بسم الله الرحمن الرحيم.
சொன்ன சொல்லில் உறுதியாக இருப்பதே வாக்குறுதி நிறைவேற்றுதல் எனப்படும். இது நமது நம்பகத்தன்மைக்கு சான்று பகரும். மனிதர்களுக்கு மத்தியில் சச்சரவுகள் ஏற்பட முக்கிய காரணமாக அமைவது வாக்குறுதி மீறுதலே ஆகும். நம்பிக்கையின் மறு பிரதிபலிப்பே வாக்குறுதிகள். அவற்றை நிறைவேற்றாமல் கடந்து செல்வது மனிதனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை மீறுவதாக அமையும். ஆனால் மறுமையில் இதற்கான கேள்விகளுக்கு பதில் கூற வேண்டிய நிலை ஏற்படும். வாங்கிய கடனை அடைப்பது போல கொடுத்த வாக்குறுதியையும் உடன்படிக்கைகளையும் பேணி நடக்க வேண்டும். அதனை மீறுபவன், புறக்கணிப்பவன் நயவஞ்சகன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். இறைவனை நம்புகிறவர்கள் தமது வாக்குறுதியை நிறைவேற்றுவது மிகவும் அவசியம்.
வாக்குறுதி பேணுவது என்பது ஒரு மனிதனுடைய உண்மைத்தன்மையை பறைசாற்றக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் வாக்குறுதி பேணுபவனாக, வாய்மை உள்ளவனாக திகழ வேண்டும். ஏற்றத்தாழ்வு நிலையிலும், வசதி ஏழ்மை நிலையிலும், வெற்றி தோல்வி நிலையிலும் அவனுடைய வாக்கு தூய்மை என்பது பறைசாற்றக்கூடியதாக, போற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு சமூகத்தில் ஒரு மனிதனிடம் பார்க்கக்கூடிய பண்பு என்பது அவனுடைய வணக்க வழிபாடுகள் அல்ல, அவனிடம் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைதான், வாக்குறுதியை பேணுகின்ற அந்த பண்புதான். இன்று வாக்குறுதி பேணுதல் என்பது அரிதாக போய்விட்டது. சாதாரண மனிதனில் இருந்து மிகப்பெரிய உயர் பதவிகள் அந்தஸ்தில் இருக்கவர்கள் கூட தாங்கள் அளித்த வாக்குறுதிகளை மீறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்கள், வாக்குறுதிகளை முறிக்காதீர்கள், ஏனென்று சொன்னால் என்னுடைய பெயரை நீங்கள் சாட்சியாக ஆக்கியிருக்கின்றீர்கள் என்று கூறுகின்றான். ஒப்பந்தத்தை முறையாக பேணி வாழுங்கள், ஒப்பந்தங்கள் குறித்து நிச்சயம் விசாரணை உண்டு என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மறுமையில் நான் ஒருவருக்கு எதிராக வாதாடுவேன். யார் ஒருவர் அல்லாவின் பெயரை சொல்லி வாக்குறுதி அளித்து அதனை நிறைவேற்றவில்லையோ அவருக்கு எதிராக நான் வாதாடுவேன் என்று கூறுகின்றார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் ஆராய்ந்து நம்முள் சுய ஆய்வு செய்தோம் என்று சொன்னால் நம்மில் எத்தனை பேர், ஏன் நாம் எத்தனை இடத்தில் வாக்குறுதிகளை மீறக்கூடியவர்களாக, நயவஞ்சகத்தின் அடையாளமாக இருக்கின்றோம் என்பதனை நாம் அறிய முடியும். அப்படிப்பட்ட நயவஞ்சகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய வாக்குறுதி மீறலிலிருந்து இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.
மக்களிடம் கொடுக்கப்படும் வாக்குறுதி இறைவனிடம் கொடுக்கப்பட்டது போன்றதாகும். மேலும் இறை நம்பிக்கையின் அடையாளமாகும்.
والذين هم أماناتهم وعهدهم راعون.
இறை நம்பிக்கையாளர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களையும் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் பேணி காக்கக்கூடியவராயிருக்கின்றார்கள். எவரிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டதை நிறைவேற்றும் தன்மை இல்லையோ அவரிடம் இறை நம்பிக்கை இல்லை. எவரிடம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் தன்மை இல்லையோ அவரிடம் இஸ்லாம் இல்லை என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நயவஞ்சகனின் அடையாளம் மூன்று. அவன் பேசினால் பொய் பேசுவான், அவன் வாக்களித்தால் மாறு செய்வான், அவனை நம்பினால் நம்பிக்கை மோசடி செய்வான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் நாம் அளித்த வாக்குறுதிகளை சரிவர நிறைவேற்றினால் இறைவன் நம்மை கண்ணியப்படுத்துவான்.
ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد.
எங்கள் இறைவா, மேலும் தூதர்களின் வாயிலாக நீ அளித்த வாக்குறுதிகளை எங்களுக்கு நிறைவேற்றி தந்தருள்வாயாக. மேலும் மறுமை நாளில் எங்களை கேவலப்படுத்தி விடாதே. திண்ணமாக நீ வாக்குறுதி மீறாதவனாவாய்.